3 குவாலிட்டிஸ் கொடுத்துருக்கோம், 3 மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். கம்பெனி பிராண்ட் இது எல்லாமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. ஸோ தீபாவளி ஆஃபரா நீங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நல்ல இன்புட், நல்ல ஸ்பெசிஃபிகேஷன். உங்களுடைய ரூம் எப்படி இருக்குது, உங்களுடைய டிவியோட அமைப்பு எப்படி இருக்குது, எத்தனை இன்ச்சஸ், ரூம் சைஸ், இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிடுங்க. கம்பெனி பிராண்டுக்குனால தைரியமா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நண்பர்களே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக். தீபாவளியை முன்னிட்டு நிறைய பேர் சவுண்டு பார், அதாவது 2.1 அந்த மாதிரி ஒரு பாஸோட ஒரு அருமையான குவாலிட்டி ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல. ஸோ அதனால நண்பர்களே பாருங்க, நம்ம ஒரு கம்பெனி பிராண்ட் எப்போதுமே நம்ம செலக்ட் பண்ணுவோம், அதான் நமக்கும் பிடிக்கும். அப்புறம் பாருங்க, இந்த ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய பாருங்க சவுண்டு பார் ஒரு 3 டைப் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. ஸோ நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் சார்ட் கொடுக்குறேன். ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருந்து ஒரு ஹை பட்ஜெட் வரைக்கும் ஒரு 3 qualities, same brand, 1 year warranty, different wattages, different rate, ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல இருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்க முதல்ல கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஒரு தீபாவளி ஆஃபரா உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான விஷயமா இருக்கும் நண்பர்களே. ஸோ அதாவது பாருங்க, இந்த கம்பெனி பிராண்டு பாருங்க, ஜிப்ரானிக்ஸ். ஜிப்ரானிக்ஸ்ல மாடல் பாருங்க, உங்களுக்கு சொனாட்டா 1 அண்ட் சொனாட்டா 2 அண்ட் பாருங்க ஜுப்பார் சொனாட்டா 1ல இருந்து வரும். இந்த சொனாட்டா 1ங்கிறது பாருங்க, உங்களுக்கு அழகான ஒரு சவுண்டு பார் வித் சப்வூஃபர், அதாவது 2.1 அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ என்னுடைய வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒரு 70 வாட்ஸ். இந்த 70 வாட்ஸ்ல பாருங்க, 2 ஊஃபர், ஒரு சப் ஊஃபர், ஒரு அமர்க்கலமான செட்டப் கொடுத்துறாங்க. இந்த செட்டப்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கு? உங்களுக்கு நான் வாட்டேஜ் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இன்புட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. USB input இருக்குது, ஆக்ஸ் இன்புட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு ARC, HDMI ARC input option இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷனை உங்களுடைய செட்டாப் பாக்ஸ் மூலமாகவும் உங்களுடைய டிவியில இருந்தும் நீங்க அவுட்புட் எடுத்து, ஆடியோ அவுட்புட் எடுத்து இதுல அப்படியே நீங்க பிளக்இன் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே, எப்படின்னா நம்ம எவ்வளவுதான் நம்ம ஒரு குவாலிட்டிக்காக, வீடியோடைய குவாலிட்டிக்காக நம்ம LED வாங்கிட்டே இருப்போம். 24, 32, 40, 50, 70, 90 அப்படின்னு போயிட்டே இருப்போம். ஆனா எந்த டிவியா இருந்தாலும் சரி, LED TV, LED smart, இப்ப கூகுள் அப்படின்ட்டு நம்ம போயிட்டே இருக்கிறோம். ஸோ இதுல பாருங்க, இதுல வீடியோஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், 4K குவாலிட்டியில இருக்கும், உங்களுக்கு 1080 ஃபார்மேட்ல இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா ஆடியோ பாத்தீங்கன்னா நீங்க வீடியோ கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆடியோ ஸ்வீட்டா ரொம்ப அப்படியே நம்மளை சுண்டி ஈர்க்கிற மாதிரி ஒரு கிராண்டியரா இருக்காது. ஸோ வீடியோ அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி குட் ஃபீல் இல்லையோ அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே பாருங்க, நீங்க இந்த மாதிரி அதுல வீடியோ பாருங்க, ஆடியோ இதுல சூஸ் பண்ணுங்க. இந்த ஆடியோ சூஸ் பண்றதுக்கு பாருங்க நண்பர்களே, நான் சொல்லியிருக்கிறேன் இந்த சோனட்டா நம்பர் 1. இந்த சோனட்டா நம்பர் 1 70 வாட்ஸ் உங்களுக்கு ஸ்பெசிபிகேஷன் கொடுத்துட்டேன். பாருங்க என்னென்ன இன்புட் ஆப்ஷன் சொல்லிட்டேன். என்னுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 3300 ருபீஸ். உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த பட்ஜெட்டுக்குள்ள நீங்க இதை அவைல் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம நம்பர் 2க்கு போவோம். நம்பர் 2 பாருங்க, சொனட்டா நம்பர் 2. இந்த சொனட்டா நம்பர் 2 பாருங்க, வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு 120 வாட்ஸ். இந்த 120 வாட்ஸ்ல உங்களுக்கு இன்புட் ஆப்ஷன் பாருங்க, யூஎஸ்பி, உங்களுக்கு aux input, HDMI ARC input. So இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுல வாட்டேஜ் உங்களுக்கு 120 வாட்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி தான் நீங்க அப்படியே நீங்க செட்டாப் பாக்ஸ்ல இருந்து ஆடியோ அவுட்புட்டை எடுத்து எடுத்து இதுக்குள்ள இன்புட் ஃபீட் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுடைய டிவியுடைய ஆடியோ அவுட்புட் ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலமா நீங்க எடுத்து அதுக்குள்ள டைரக்டா இதுல ஃபீட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, குவாலிட்டியா இருக்கு, உங்களுக்கு 1 இயர் வாரண்டி. ஸோ இந்த பட்ஜெட் பாருங்க நண்பர்களே, எல்லாமே அதே தான். அப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டேஜ் மட்டும் கூட, அப்படியே நீங்க 70 வாட்ஸ் போல அப்படியே 120 வாட்ஸ், இந்த 120 வாட்ஸ் அப்படியே வாட்டேஜ் கூட வருது. ஸோ உங்களுக்கு ஹால் கொஞ்சம் பெருசா இருக்கும்போது நீங்க அந்த சொனட்டா 1ல இருந்து சொனட்டா 2க்கு வாங்க. ஸோ என்னோட பிரைஸ் பாருங்க, உங்களுக்கு 4300 ரூபாய் மட்டுமே, வெறும் 4300 rupees only. So உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த சொனட்டா 2க்கு வாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, எனக்கு கொஞ்சம் ஹால் ரொம்பவே பெருசா இருக்குது, ஒரு 30க்கு 30, 40க்கு 40, கொஞ்சம் நல்லா இருக்கணும், குவாலிட்டியா இருக்கணும், வாட்டேஜ் நல்லா இருக்கணும், கொஞ்சம் பாஸா இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ஸோ அவங்கெல்லாம் பாருங்க, இந்த ஜிப்ரானிக்ஸ் உங்களுக்கு ஜுக்பார் இதனுடைய மாடல், இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, நியர் அபவுட் பாருங்க ஒரு 140 வாட்ஸ் வரைக்கும் வரும். ரொம்ப நல்லா இருக்கு. சேம் பாருங்க, அதே இன்புட் உங்களுக்கு பாருங்க நண்பர்களே, யூஎஸ்பி இன்புட் இருக்குது, உங்களுக்கு ஆக்ஸ் இன்புட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க உங்களுடைய செட்டாப் பாக்ஸ்ல இருந்து HDMI ARC இருக்கலாம், இல்ல உங்க டிவில HDMI ARC இருக்கலாம், உங்களோட டிவில வந்து இயர்போன் அவுட்புட் இருக்கலாம். ஸோ அந்த இயர்போன் அவுட்புட் எடுத்து அப்படியே நீங்க இதுல வந்து ஆக்ஸ் இன்புட்ல கொடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எந்தெந்த இன்புட் இருக்கோ அந்த இடத்துல இருந்து நீங்க அவுட்புட் எடுத்து இல்ல இன்புட்டா ஃபீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 140 வாட்ஸ் உங்களுக்கு சூப்பர் பாஸா இருக்கும். இதனுடைய பிரைஸ் பாருங்க, உங்களுக்கு 5300 ரூபாய். ஸோ நண்பர்களே பாருங்க, 3300 rupees, 4300 rupees, 5300 rupees. மூணு குவாலிட்டிஸ் கொடுத்துருக்கோம், மூணு மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். கம்பெனி பிராண்ட் இது எல்லாமே உங்களுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. ஸோ தீபாவளி ஆஃபரா நீங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நல்ல இன்புட், நல்ல ஸ்பெசிஃபிகேஷன். உங்களுடைய ரூம் எப்படி இருக்குது, உங்களுடைய டிவியோட அமைப்பு எப்படி இருக்குது, எத்தனை இன்ச்சஸ், ரூம் சைஸ், இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிடுங்க. கம்பெனி பிராண்டுக்குனால தைரியமா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நண்பர்களே. நீங்க ஜிப்ரானிக்ஸை பத்தி தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மோர் தேன் 30 இயர்ஸ் கம்பெனி, ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. ஸோ நீங்க லோக்கல் அங்கங்க நிறைய இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்கு, நீங்க அவைல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் இந்த பட்ஜெட்டுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த மாடல் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. இது ரிலேட்டடா ஏதாவது உங்களுக்கு கிளாரிட்டி வேணும்னா நீங்க கால் பண்ணுங்க. லேண்ட்லைன் இருக்குது, மொபைல் நம்பர் இருக்குது. நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியா இருக்கும், கிடைக்கலன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சர்ச் பண்ணும்போது நீங்க ஆளுங்க ஆப்ஷன் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.